கசப்பா இருக்கும் சொல்லி இந்த கீரையை சமைச்சாலும் உங்க வீட்டில் இருக்க குட்டீஸ், ஒரு சில பெரியவங்க சாப்பிட மாட்டேன்றாங்களா? எங்க வீட்லயும் அப்படிதான். ஆனா சொல்லாம இந்த மாதிரி டேஸ்டியா சமைச்சு கொடுத்தா வேணாம்னா சொல்லுவாங்க. வெங்காயமும் வேண்டாம், தக்காளியும் வேண்டாம். ஹோட்டல்ல கூட இந்த மாதிரி ஒரு கீரை மசியல் கிடைக்கவே கிடைக்காது. வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சம்மருக்கும் சரி, உங்க ஹெல்த்துக்கும் சரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கட்டு மணத்தக்காளி கீரையை க்ளீன் பண்ணி குக்கர்ல ஆட் பண்ணிக்கோங்க. இதுல தண்ணி எதுவுமே சேர்க்காம குக்கரை மூடி 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த இந்த கீரையை ஒரு மத்த வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு வச்சுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 13 போல மிளகு சேர்த்துட்டு கூடவே 4 காஞ்ச மிளகாவே சேர்த்து இந்த மாதிரி நிறம் மாறுற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை பேன்ல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 6 பூண்டு பல் சின்னது, 2 காஞ்ச மிளகாய் இதை சேர்த்துட்டு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே நம்ம வறுத்தரைச்ச பொடியும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம மசிச்ச வச்ச கீரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷம் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணீங்கன்னா அட்டகாசமான மணத்தக்காளி கீரை மசியல் செம்மையா ரெடி ஆச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.